தேசிகன் மாதிரி அப்ஜெக்ட் யாரும் கொடுக்க முடியாது. பரசுராமர் என்ன சொன்னார்? ரோஷராமர் பேசினாலே கோபம் தான் வரும். மாமா எப்பவுமே பிபி கேஸ் அவர் இல்லையா? காஃபி ஏழே காலம் ஏழே காலம் ஏழு இருந்தால் கோபம் அடிச்சு தள்ளி விட்டுருவார். ரோஷராமன். ராமருக்கு என்ன சொன்ன? கருணா காப்பு. என்ன காரணம்னா இவ வர்றவா அத்தனை பேரும் புற்பா முதலா புல்லரும்பாதி ஒன்றின்றியே. பிரகிருத ஆண்டனுடைய வியாக்கியானம். Ramar வந்து கருணையா கருணை வடிவானரா கண்ணன் வடிவானா அப்படின்னு கேள்வி. அதில் வந்து ஆண்டன் சாய்ச்சார் புற்பா முதலா அப்படின்றதால அன்று சராசரங்களை இப்போதான் சொல்ல போகிறோம் இல்லையா? வைகுந்த இப்போ சொல்லிட்டா சாதுமனை எழுந்து போயிட்டு போகிறான் அப்படியே வரப்போகிறது பாசனம் பின்னால. அத்தனை பேரையும் நாய் பூனை எலி எறும்பு கரப்பாம்பூச்சி அத்தனை பேரையும் பெருமாள் சாந்தானிகம் லோகம் அவாபுரகியம் பாதுகாப்பு சொல்ல திரும்ப சாந்தானிக லோகத்துக்கு ஆயுஷன் பெற. என்ன காரணம்? ஒரே காரணம், அயோத்தியில பிறந்தா இல்லையா? நற்பால் அயோத்தியில் வாழும் தான் இருக்கேன் இல்லையா? அவர் தானே கருணை, கருணா காஸ்தன் அவர் தானே. அதெல்லாம் கேட்டுதா நான் சரணாகதி நான் பரிணாத்தம் பண்றேன் என் ஆயுஷன் போன்னு கேட்டுதானே? இல்லை அப்படின்னு ஆண்டவன். ஏன்னா அவர் அன்னைக்கு தங்கோட இருந்தவாள் ஆட்சி பண்ணார், பின்னால் வரவா அத்தனை பேரும் பிரபத்தி பண்ணணும் சரம ஸ்லோகத்தை கொடுத்தது கண்ணன். அதனால கண்ணன் தான் உயர்ந்து. ஜெகதி கீதையா அந்தம் தமஹா இல்லையா? பகவத்கீதைன்னு ஒரு பெரிய வழக்க உலகத்துக்கு ஏத்திட்டான் பெருமாள். அதை வச்சுண்டு அகம் துவா சர்வ பாபேன்னு சொல்லிட்டான் இல்லையா? அதை வச்சு இன்னைக்கும் மோட்சத்துக்கு போயிட்டு இருக்காளே எல்லாரும், நம்மளாம் போயிட்டு இருக்குமே, எவ்வளோ கருணை. ராமனை விட கருணை மிகுந்தவன் கண்ணன் அப்படின்னு தீர்ப்பு.